வணக்கம் நண்பர்களே. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நட்சத்திரங்களுக்கு உண்டான எண்கள், அதாவது 27 நட்சத்திரத்திற்கும் உண்டான எண்கள் நம்ம முத பதிவுல பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த நம்பரை பயன்படுத்தினால் சிறப்பு அப்படின்றத பத்தி நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது 27 நட்சத்திரங்களும் நமக்கு இருக்கிறது. அதற்கு குறியீடுகள் மற்றும் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு வந்து யூடியூப்பை தட்டினீங்கனாலே எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. இதுல எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனி தன்மை வாய்ந்து செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது எண்கள். அப்ப அந்த நட்சத்திரத்துக்கு வலுவான எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்கிறது. அப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அதுக்கு தனித்தனி நம்பர்களும் நமக்கு இருக்கிறது. அப்ப அந்த நம்பர்களை நம்ம கையாண்டால் நம்மளுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும்? அதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு தாரா பலனாக நம்ம எடுத்து பயன்படுத்த வேண்டும். அப்ப நட்சத்திரத்திற்கு உண்டான எண்களையும் நம்ம கவனிக்கணும். அதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து நட்சத்திரத்திற்கு எந்த நட்சத்திரத்திற்கு அதுக்கு தாராபலன் நட்சத்திரத்திற்கு உண்டான எண்கள் எது என்று நம்ம வந்து கவனித்து அதை நம்ம வந்து ஆக்டிவேட் செய்யும் போது நம்மளுடைய வாழ்க்கை தரம் நன்மை இருக்கும். அதன் மூலமாக இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் முதல், அதாவது காலச்சக்கரத்துக்கு முதல் ராசியில் இருக்கக்கூடிய மேச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே மேசத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அஸ்வினி குமாரர்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? அப்ப அந்த அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உண்டான தாரா பலனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அடுத்து வரக்கூடிய பரணி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இரண்டாவது தாரையாக நம்மளுக்கு பணம் தானே நம்மளுக்கு முக்கியம். அப்ப பணம் பணம் பணம், அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நட்சத்திர எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அப்ப நட்சத்திரத்திற்கு உண்டான எண்கள்ல நான் எத்தனையோ நம்பர்கள் இருந்தாலும் எந்த நம்பர்கள் வலுவான நம்பர்கள் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்ப எந்த நம்பர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த நம்பரை நம்ம பயன்படுத்தும் போது அவர்களுக்கு அதீத பலன்கள் தரும் என்பதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எந்த நம்பரை நம்ம பயன்படுத்தலாம், அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத பத்தி நம்ம வந்து இன்னைக்கு பார்க்கலாம்னு இருக்கோம். அப்ப ஒரு நம்பரை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த நம்பர்களுக்கு உண்டான பலன்கள் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்றது நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு நம்பரை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த நம்பர்களுக்கு உண்டான காரகத்துவங்களையும் அதிகமாக நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். அப்ப அஸ்வினி அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அஸ்வினிக்கு இரண்டாவது வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு பரணி. அப்ப பரணிக்கு உண்டான எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே 6 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அப்ப அந்த 6ஆம் நம்பரை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு எப்படி பலன்கள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நார்மலான பலன்கள் தான் நம்மளுக்கு கிடைக்கும். எப்படி சார் முழு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அவர்கள் இருக்கக்கூடிய, அதாவது அவர்கள் அந்த 6ஆம் நம்பரை பயன்படுத்தக்கூடியவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிடம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதாவது நம்ம எதையுமே பெண்கள்கிட்ட நம்ம வந்து கோபப்படுறதோ அல்லது அடிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து செய்யக்கூடாது. முதல்ல மதிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பெண்களை நம்ம வந்து மதிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். அது எந்த பெண்ணாக இருந்தாலும் நோ ப்ராப்ளம். அப்ப இந்த 6ஆம் நம்பரை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட தாக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பெண்களை நம்ம மதிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் மூலமாகத்தான் நம்மளுக்கு அதீத பலன்களை தரும். அப்ப வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை நம்ம வந்து வற்புறுத்தக்கூடாது. எந்த ஒரு கஷ்டப்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா குடும்பத்துல எல்லாத்துக்கும் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் நம்ம வந்து அடிக்கிறதோ திட்டுறதோ, நம்ம ஒரு வேலைக்காக நம்ம போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்களை திட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலைக்கு நம்ம வந்து போகக்கூடாது. சரிங்களா? அப்ப ஒரு விஷயம் நம்மளுக்கு நன்மையாக இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அவங்க கையில கொடுத்து வாங்குறது, அவங்கள வந்து பெருமையா பேசுறது, நீ இல்லாம எந்த ஒரு வேலையும் நடக்காதுமா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அவங்கள தூக்கி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அவங்க வந்து செய்யும் போது மிக சிறப்பான பலன்களை தரும். சரிங்களா? அப்ப இந்த 6 அப்படின்ற நம்பர் மட்டும்தானா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒவ்வொரு நம்பர்களுக்கும் தனித்தனி பலன்கள் இருக்கிறது மெயினா. அப்ப வலுவான எண்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது அவசியம் நீங்கள் வந்து இந்த 6ஆம் நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது அவர்களுக்கு அதீத பலன்களை தரும் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய சுச்சமங்கள். அப்ப இந்த 6ஆம் நம்பரை நம்ம வந்து யார் பயன்படுத்தலாம், அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். நம்ம இருக்கக்கூடிய நடை உடை பாவனைகளையும் நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம எங்கேயாவது வெளியே போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தாராளமா நீங்க வந்து சென்ட் அடிச்சுட்டு போனீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன்கள், பண வரவுகள் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்குள்ள வந்து போகும். அப்ப ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம வந்து பாடி ஸ்ப்ரே, சென்ட், அதாவது பாடி ஸ்ப்ரே நம்ம அடிச்சுட்டு போகலாம். அது போக நம்ம வந்து வீட்டுல இருந்துச்சுனாக்கும் நீங்க வந்து சென்ட் இருந்தாலும் சென்ட் அடிச்சுக்கலாம். சரிங்களா? அப்ப பர்ஃபியூம் இந்த மாதிரி வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கங்களை நம்ம வந்து பயன்படுத்தும் போது அவர்களுக்கு சிறப்பான பலன்கள், அதீத பலன்களை அந்த எண்கள் நம்மளுக்கு கொடுக்கும். இதை எப்படி சார் நம்ம வந்து பயன்படுத்தலாம்? அதாவது நம்ம ஒரு கீ செயினா கூட நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஒரு கீ செயின்ல வந்து 6 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து ஆட் பண்ணி அந்த எண்களை நம்ம வந்து அடிக்கடி நம்ம தினசரி பார்க்கும்போது அந்த எண்கள் நமக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களை நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு எங்க போனாலும் நம்ம போயிட்டு வர்றது, அதுவும் இல்லாம வீட்டுக்கு வரும்போது மல்லிகைப்பூ வாங்கி கொண்டு வந்து வீட்டுல இருக்கவங்களுக்கு கொடுக்குறது. அதாவது வீட்டுல மனைவிக்கு, மனைவி அதாவது மனைவி இல்லாதவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நீங்க அதெல்லாம் செய்ய வேண்டாம். அதாவது திருமணம் ஆனவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராளமா நீங்க வந்து மல்லிகைப்பூ வாங்கி கொண்டு வந்து வீட்டுல இருக்கக்கூடிய மனைவிக்கு கொடுக்கலாம். சரிங்களா? இது மாதிரி நம்ம வந்து அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமணம் ஆகல அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து பெண்கள் இருந்தா அம்மாவுக்குனாலும் நீங்க வந்து வரும்போது நீங்க வந்து மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து நீங்க வந்து தாராளமா கொடுக்கலாம். மல்லிகைப்பூ ஏன் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி சுக்கிரனை ஆக்டிவேட் செய்வதனால நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எடுத்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி கூட நீங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சொல்லலாம். சரிங்களா? அது தவறான எண்ண ஓட்டத்தோட நீங்க வந்து எதையுமே செய்யக்கூடாது. வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செய்யும் போது அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருமையாக நம்மளுக்கு வேலை செய்யும். அப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நம்ம வந்து 6ஆம் நம்பரை பயன்படுத்தும் போது இது சேர்த்து நீங்க வந்து இந்த விஷயங்கள் அனைத்தையும் நீங்க செய்யும் போது அந்த 06 அப்படின்ற நம்பர் மிக அற்புதமான பலன்களை நமக்கு தரும் என்பதுதான் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தாக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.